Hi all, welcome to new vlog. இன்றைக்கி vlogல அமேசான்லேருந்து வாங்கியிருந்த கொஞ்சம் திங்ஸும் அதோடு சேர்த்து லாஸ்ட் வீக் வெளியில் போயிருந்தோம் ஷாப்பிங்க்காக. அந்த vlogல வந்து சொல்லியிருந்திருப்பேன். அந்த ஷாப்பிங்கில் வாங்கின கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸும் தான் வந்து என்ன அப்படிங்கிறத இந்த vlogல வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட்டு அமேசான்லேருந்து என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அமேசான்லேருந்து ரொம்ப நிறைய திங்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை, ஒரு 4-5 ப்ராடக்ட்ஸ் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதில் நிறையா வந்து வெண்பா குட்டிக்காக தான். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மம்மாயத்தோட ஹெட் டு டோ வாஷ். நார்மலாக வெண்பா குட்டி பிறந்ததுலேருந்தே நான் வந்து மம்மாயத்தோட ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். மாய்ஸ்சரைசர் மட்டும் வந்து வேறு பிராண்ட் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது முன்னாடி கொஞ்சம் விலாக்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். அதை தாண்டி மற்ற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து வெண்பா குட்டிக்கு மம்மாயத்துலேருந்து தான். பட் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இந்த ஹெட் டு டோ வாஷ் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். எப்போவுமே ஊருக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் வந்து பாடி வாஷ், ஷாம்புன்னு சொல்லிட்டு 2 பாட்டிலாக எடுத்துகிட்டு போகணும். ஸோ அதை விட இது வந்து கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த டைம் வந்து ஹெட் டு டோ வாஷ் வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. ஒரே பாட்டிலாக நம்ம வந்து கேரி பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து 400 ml bottle. இது ஒன்று. அடுத்தது வந்துட்டு வெண்பா குட்டியோட பேஸ்ட்டு. இதுவும் வந்து மம்மா எர்த்துலேருந்து தான். வெண்பா குட்டிக்கு எப்போ ப்ரஷ் பண்ண ஆரம்பித்தோமோ அப்போலேருந்து மம்மா எர்த் மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பேஸ்ட் வந்துட்டு பெரி பிளாஸ்ட் அப்படிங்கிற ஃப்ளேவர். இதுக்கு முன்னாடியுமே அதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கா. இது வந்து 0 இயர்ஸ்லேருந்தே யூஸ் பண்ணலாம். அண்ட் இன்னொன்று வந்துட்டு ஆரஞ்சு ஃப்ளேவர். இது வந்துட்டு 4 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமா தான் யூஸ் பண்ணணும். இந்த பேஸ்ட்லேயே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அபோவ் 4 இயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. வெண்பா குட்டிக்கு ஆல்மோஸ்ட் 4 வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. இதுவுமே வந்து பேக் ஆஃப் 2ல் தான் இருந்தது. ஸோ எப்போவுமே ஒரே ஃப்ளேவர் யூஸ் பண்ணுறதுக்கு வேறு ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ரெண்டுமே வாங்கியாச்சு. ஒரு பேஸ்ட்டுமே வாங்கலாம், பட் இது வந்து ஆஃபரில் இருந்ததுனால ரெண்டுமே வந்து வாங்கியாச்சு. எக்ஸ்பைரி டேட்டுமே வந்து செக் பண்ணிட்டேன். எப்படியும் வந்து டெய்லி ப்ரஷ் பண்ண போகிறோம், ஸோ வேஸ்ட்டாக போக போகிறதில்ல, அதனால தான் வந்து வாங்கியாச்சு. அடுத்து இது வந்துட்டு ஒரு டெக்கார் ப்ராடக்ட்டு, வீட்டுக்காக வாலில் ஹேங் பண்ணிக்கிற மாதிரி. இது வந்து ஊரில் இருக்க வீட்டுக்காக வாங்கியிருக்கிறது. அந்த வீட்டில் இப்போ வரைக்குமே எந்த ஹோம் டெக்கார் ப்ராடக்ட்ஸுமே இருந்ததில்லை. இப்போ இந்த பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் ஒன்று ஒன்றா வாங்கி செட் பண்ணிகிட்ருக்கேன். அதில் ஒன் ஆஃப் ஹோம் டெக்கார்ஸ் வந்து இந்த welcome board, welcome to our home அப்படின்னு நீட்டாக ஃபாண்ட்டுமே சூப்பராக இருந்தது. இதோட மெட்டீரியல் வந்துட்டு வுட்டு தான். பார்க்குறதுக்கு லைட்டாக இருக்க மாதிரி இருந்தாலும் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்தது. இதில் தட்டி பார்க்கும் போதே தெரியும் வுட்டு சவுண்டு நல்லாவே கேட்கும்.
நல்லா ஸ்ட்ராங்கான போர்டாகவே இருந்தது. பெயிண்டிங்குமே வந்து நீட்டாக இருந்தது. வேர்டிங்ஸுமே வந்து நீட்டாக எழுதியிருந்தாங்க. அடுத்து ஹேங் பண்ணிக்கிற இடத்துல பிளெயினாக ஒரு ரோப் மட்டும் கொடுக்காம டிசைன் மாதிரி இலை மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுவே இன்னும் கொஞ்சம் அந்த கயிறு அப்படின்னா ஒரு மாதிரி எம்டியாக தெரியும். ஸோ இது வந்து கலர்ஃபுல்லாக நல்லா இருந்தது. அந்த இலையெல்லாம் இருக்க மாதிரி ரோப்புமே வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டீரியலில் தான் இருந்தது. அவ்வளோ சீக்கிரம் பிஞ்சு போகாது. ஒரு ரிப்பன் டைப் ஆஃப் மெட்டீரியலில் தான் வந்து அந்த லீஃப் டிசைன் எல்லாமே வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இப்போது இங்கே இருக்க வாலில் வந்துட்டு நான் ஹேங் பண்ணி காட்டுறேன். நம்ம முன்னாடி ஹேங் பண்ணி விட்டோம் அப்படின்னா எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு இங்கே ஆல்ரெடி வந்து ஒரு ஆணி அடிச்சிருக்காங்க, அதில் தான் வந்து மாட்டியிருக்கேன். ஒரு மாதிரி நீட்டாக சூப்பராக இருந்தது. இதுவே வந்துட்டு வீட்டில் வெளியில் மாட்டினோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இதுலேயே வந்து நிறைய கலர்ஸும் இருந்தது. பிளாக் கலர் இருந்தது, எல்லோ கலர்லாம் இருந்தது. எங்களோட வீட்டுக்கு வெளியில் வந்துட்டு ப்ளூயிஷ் கிரே கலர் தான் வந்து பெயிண்ட்டு, கீழே தரையில் இருக்க ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே. ஸோ அதுக்கு கொஞ்சம் இந்த கலர் மேட்ச் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கலர் நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். பிளாக் கலர் வந்து இன்னுமே அழகாக இருந்தது. இந்த கலர் பேக்ரவுண்டுக்கு இது எந்த அளவுக்கு செட் ஆகிருக்குன்னு தெரியல. ஊருக்கு போயிட்டு இதை ஹேங் பண்ணதுக்கப்புறமா அடுத்த அப்போது vlogsல வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அடுத்த ப்ராடக்ட் வந்துட்டு வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணுறதுக்காக அந்த டீஸ்கேல் பவுடர் தான். ரெகுலராக வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த தண்ணீரில் இருக்க ஸ்கேல்ஸ் எல்லாம் வந்து அப்படியே மிஷினில் ஃபார்ம் ஆயிரும். இந்த பவுடர் போட்டு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா அந்த ஸ்கேல் எல்லாமே வந்து போயிடும். அதுக்காக தான் இந்த பவுடர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து கோ ஸ்கேல் எல்ஜியோட பிராண்ட் இது. பட் ஆனால் இதில் எல்ஜியோட சிம்பிள் எதுவுமே போடலை. எல்ஜி சிம்பிள் போட்ட பேக் வாங்கினோம் அப்படின்னா அது வந்து ப்ரைஸ் ரொம்பவுமே காஸ்ட்லியாக இருந்தது. மற்றபடி அந்த சிம்பிளை தாண்டி ரெண்டு பேக்கெட்லேயுமே எந்த டிஃப்ரென்ஸே இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நானும் இப்போ தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். பேக் ஆஃப் 1 வாங்குறத விட பேக் ஆஃப் 4 வந்துட்டு கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ எப்படியும் ரெகுலராக வாஷிங் மிஷின் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்ன்ட்டு பேக் ஆஃப் 4 வாங்கியாச்சு. இந்த பேக்கெட்ஸை வந்து இனிமேல் தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இதை பற்றின ஐடியாஸ் எதுவுமே பெருசாக இல்லை. யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். அதுக்கடுத்து நாங்கள் எலமெண்ட்ஸ் மாலில் வந்து ஷாப்பிங் போயிருந்தோம். லாஸ்ட் vlogல பார்த்துருப்பீங்க. அங்கே வந்து ஈஸி பை மேக்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய ஷாப்ஸ் போயிருந்தோம். அங்கேருந்து கொஞ்சம் ட்ரெஸ் மட்டும் வாங்கியிருக்கோம். அது என்னங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு பைஜாமா பேண்ட்டு, ஃபுல் லென்த்து தான் இருக்கும். ஃபிட்டாலாம் இருக்காது. கொஞ்சம் ஸ்ட்ரைட் பேண்ட் மாதிரி டைப்பில் இருக்கும். ஹிப்பில் வந்து எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க வித்து ரோப்போட. ரோப் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி டை பண்ணிக்கலாம். எலாஸ்டிக் வந்து நல்லா டைட்டாகவே இருந்தது. குவாலிட்டி ஆஃப் the pant வந்து ரொம்ப சூப்பராகவே இருந்தது. Black colour pant stripes design மாதிரி. மற்றபடி வந்து பிளெயின் பேண்ட்டு தான். மெட்டீரியல் வந்து கொஞ்சம் தின்னாக தான் இருந்தது. பட் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை, நல்லா சாஃப்டாக இருந்தது. ஸோ டெய்லி வேர்க்கு வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும் சம்மரில் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு.
அடுத்து ஒரு red colour full neck, full round neck T-shirt. இது வந்து உள்ளே என்ட்ரானதுமே முன்னாடி ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் மாதிரி ரொம்ப பிடிச்சிருச்சு. ரொம்ப நாளாகவே ரெட் கலரில் டாப் வந்து நான் தேடிட்டு இருக்கேன். பட் இதை வந்து பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இதுவுமே வந்து ஈஸி பையிலேருந்து தான். இதோட ப்ரைஸ் வந்துட்டு 399 போட்டிருக்காங்க. பட் இது வந்து ஆஃபரில் இருந்தது. நான் வந்து எக்ஸல் சைஸ் தான் வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். பட் நான் ரெகுலராக எல் சைஸ் தான் யூஸ் பண்ணுவேன். பட் எக்ஸலாக இருந்தாலும் கூட சைஸ் வந்து ஃபிட் வந்து எல் ஷேப் மாதிரி தான் இருந்தது. சரி, ஆஃபரில் 199 அப்படிங்கிறதுனால குவாலிட்டியுமே ஓரளவுக்கு நல்லா இருந்தது. ஸோ இந்த டிஷர்ட் வந்து சூஸ் பண்ணேன். மெட்டீரியலுமே வந்துட்டு டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லாமல் நல்லா ப்ரீத்தபிளாக நல்லா எலாஸ்டிக் நல்லா ஸ்ட்ரெச் ஆகிற மாதிரி இருந்தது. அடுத்து ஒரு நைட் ட்ரெஸ் மாதிரி டாப் டிஷர்ட் வித் பேண்ட்டு. இதுவுமே வந்துட்டு ஈஸி பைலேருந்து தான். இதோட ப்ரைஸ் வந்து 599 ருபீஸ். இது வந்து ஆஃபரில் இல்லை. இந்த பைஜாமா செட்டில் வந்துட்டு நான் எல் சைஸ் தான் சூஸ் பண்ணியிருந்தேன். அதுவே கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருந்தது. இதுவுமே வந்துட்டு நார்மல் ரவுண்ட் நெக்கு தான், கொஞ்சம் ஹாஃப் ஸ்லீவ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸ்லீவ் எல்லாமே நல்லா கொஞ்சம் பெருசாக இருந்தது, ஃபிட்டாக இல்லாமல். பேண்ட்லேயுமே வந்து எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க, அதோடு சேர்த்து ரோப்பும் வந்து கொடுத்துருக்காங்க. எலாஸ்டிக் நல்லாவே டைட்டாக இருந்தது. பேண்ட்டும் வந்து ஃபுல் லென்த்து ஒரு ஸ்ட்ரெயிட் பேண்ட் மாதிரி தான். ஸோ இது வந்து இதுவுமே வந்து டெய்லி வேர்க்கு நல்லா கம்ஃபர்டபுளாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் இந்த செட் வந்து ஒன்று சூஸ் பண்ணேன். இந்த செட்டோட மெட்டீரியலுமே சூப்பராக இருந்தது. நல்லா தின்னான மெட்டீரியல் தான். சம்மருக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். வின்டர்லேயுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டிரான்ஸ்பரண்ட்டாக எதுவும் இல்லை. எனக்கு வந்து இந்த மூணு மட்டும்தான் வாங்கியிருந்தேன். அடுத்து வெண்பா குட்டிக்கு இந்த ஃப்ராக்கும் வந்து ஈஸி பையிலேருந்து தான். ஃபுல் பிளாக்கு, அதில் வந்துட்டு ரோஸ் கோல்டு கலரில் ரேபிட் பிரிண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. கலர் காம்பினேஷன் வந்து சூப்பராக இருந்தது. ஒரு சிம்பிளான காட்டன் ஃப்ராக்கு தான். ரொம்பவே சிம்பிளாக நீட்டாக அழகாக இருந்தது. அதனால இந்த ஃப்ராக் ஒன்று எடுத்திருந்தோம். ஃப்ரண்ட்டு நெக்கில் வந்துட்டு சின்னதாக போ வந்து கொடுத்துருந்தாங்க. பேக்கில் வந்து பட்டன் போட்டுக்கிற மாதிரி இருந்தது. நெக்குமே வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரெச்சபிளாக தான் இருந்துச்சு. நார்மல் ஃப்ராக் டைப்பில் இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து 249 ருபீஸு. ஆக்சுவலி இந்த ஃப்ராக் டைப்புக்கு வந்து இந்த ப்ரைஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருந்தது. 199னா ஓகே தான். பட் கலர் காம்பினேஷன் சூப்பராக இருந்தது, அதனால எடுத்தாச்சு. அடுத்த ஒரு ஃப்ராக்கு, இதுவுமே வந்து நார்மல் ஃப்ராக் டைப் மாதிரி தான். இதில் வந்து சைனீஸ் காலர் நெக் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் வந்து ஃபுல்லாகவே பட்டன் ஓப்பன் டைப்பில் வந்து இருக்குது. சைடில் வந்து ரெண்டு சைடுமே வந்து கொஞ்சம் த்ரெட் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸ்லீவ் வந்து நார்மலாக ஒரு சின்ன ஸ்லீவு, குட்டி பஃப் மாதிரி இருந்தது. ஃப்ரண்ட்டில் இருக்க அந்த த்ரெட் ஒர்க் வந்து நீட்டாகவே இருந்தது. எம்ப்ராய்ட்ரி ஒர்க் மாதிரி இருந்தது. அதுக்கு மேலே அந்த ப்ரூச்சஸ் ஒர்க்லாம் பண்ணுவாங்க, அந்த நேம் வந்து கரெக்டாக தெரில, அந்த மாதிரி ரெண்டு ஃப்ளார் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹிப் பெல்ட்டுமே வந்து கொடுத்துருந்தாங்க. ஹிப் பெல்ட்டுக்கும் இந்த ட்ரெஸ்க்கும் காம்பினேஷன் செட் ஆகாத மாதிரி இருந்தது. நம்ம வேறு ட்ரெஸ்க்கு கூட இந்த ஹிப் பெல்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ட்ரெஸ் வந்து காட்டன் தான், நல்லா சாஃப்டாக இருந்தது. வெண்பா குட்டிக்கும் போட்டு ட்ரையல் பண்ணி தான் வாங்கியிருந்தோம். சூப்பராக ஃபிட்டாக இருந்தது. பட் இந்த சைஸில் இந்த ஒரே ஒரு ஃப்ராக் மட்டும்தான் இருந்தது, வேறு சைஸ் வந்து கிடைக்கல. பட் இது வந்து எனக்கு மிஸ் பண்ணக்கூடாத அளவுக்கு பிடிச்சிருந்தது. அதனால் சைஸ் ஓகேவா, சின்னதாக இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு சூஸ் பண்ணியாச்சு. இந்த ட்ரெஸ்ஸில் வந்துட்டு 5 to 6 years அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் 5 to 6 இயர்ஸ்க்கு கண்டிப்பாக இது பத்தவே பத்தாது. இதோட ப்ரைஸ் வந்து 549. பட் இது வந்து ஆஃபர் ப்ரைஸில் தான் இருந்தது. அதனால தான் மிஸ் பண்ண வேணாமேன்னு எடுத்துட்டேன். அந்த ஃப்ராக்கோட ப்ரைஸ் வந்து 199 ருபீஸ். அடுத்து டிஷர்ட்டு, இதுவும் வந்து ஈஸி பைலேருந்து தான். இதோட ஸ்லீவ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் இருந்தது. அதுக்கப்புறம் பிளெயின் டிஷர்ட்டு, ஃப்ரண்ட்டில் வந்து ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணி ஹார்ட் டிசைன் மட்டும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த டிஷர்ட் வந்து டெய்லி யூஸ் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸ்கூலுக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டிஷர்ட்டில் வந்துட்டு 2 to 3 years தான் சூஸ் பண்ணியிருந்தோம். அதுவே சைஸ் கரெக்டாக இருந்தது. இந்த டிஷர்ட்டோட ப்ரைஸ் வந்து 99 தான். இதுக்கு வந்து எந்த ஆஃபருமே இல்லை. அடுத்துமே வந்து டிஷர்ட்டு தான், ஸ்கை ப்ளூ கலரில் நார்மல் ரவுண்ட் நெக்கு. இதில் ஸ்லீவ் வந்து கொஞ்சம் பாய்ஸ்க்கெலாம் இருக்கிற மாதிரி ஸ்லீவ் இருந்தது. ஃப்ரண்ட்டில் வந்துட்டு யூனிகார்ன் பிரிண்ட் போட்டிருந்தாங்க. யூனிகார்ன் அப்படின்னாலே எல்லா குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். அதனால இதில் வெண்பா குட்டிக்கு ஒரு டிஷர்ட் வந்து சூஸ் பண்ணோம். இதோட ப்ரைஸ் வந்து 159 ருபீஸ். இதுக்கு வந்துட்டு ஆஃபர் எதுவுமே கிடையாது. இது வரைக்கும் வாங்கின ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்துட்டு ஈஸி பையில் வாங்கினது. அதுக்கப்புறம் மேக்ஸ் போயிருந்தோம், அங்கே எதுவுமே வந்து சூஸ் பண்ணல. அதுக்கடுத்து எலமெண்ட்ஸ் மாலில் நியூவாக இன்டியூன் அப்படிங்கிற பிராண்ட் வந்துட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க ஷாப்பு. அங்கே சும்மா போய் விசிட் பண்ணி ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலான்ட்டு போயிருந்தேன். அப்போது இந்த டைப் ஆஃப் பேண்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பேண்ட்டுன்னு இல்லை, இந்த டைப் ஆஃப் டிசைன்ஸில் வந்து இந்த டை அண்ட் டைன்னு சொல்லுவாங்க, அந்த டைப் ஆஃப் டிசைன்ஸில் வந்து நிறைய டிஷர்ட்ஸு, பேண்ட்டு, ஃப்ராக் எல்லாமே இருந்தது. நான் வந்து ஒரு பேண்ட்டு தான் சூஸ் பண்ணேன் வெண்பா குட்டிக்கு. லெகின் டைப் மாதிரி பேண்ட்டு. இந்த மாதிரி மல்டி கலரில் ஒரு பேண்ட் இருந்ததுன்னா எல்லா கலர் டிஷர்ட்ஸ்க்கும் வந்து காமனாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பிளாக் கலரு, பிளாக் மாதிரி இருக்கும், ஆனால் இது வந்துட்டு நல்ல ஒரு டார்க்கான கிரே கலரு, ஹாட் பிரிண்ட் போட்டு இருந்தது. இதுவுமே வந்துட்டு லெகின் டைப் தான். இதோட ப்ரைஸ் வந்துட்டு ஈச் பேண்ட் வந்து 199 ருபீஸ். இந்த ஷாப்லேயுமே ஆஃபர் எதுவும் இல்லை, பட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருந்தது. அதுக்கடுத்து ஸ்லிப்பர்ஸை ஃபர்ஸ்ட் வந்து வெண்பா குட்டியோட ஸ்லிப்பர். இது வந்து சும்மா நாங்கள் வேறு ஏதோ ஷாப்க்கு வந்து போகும்போது பக்கத்தில் இருந்த ஸ்லிப்பர் ஷாப்பில் வந்து இந்த ஸ்லிப்பர் வச்சுருந்தாங்க, வெளியவே டிஸ்பிளேயில் வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது, கலரும் வந்து நல்லா இருந்தது. அதனால் வெண்பா குட்டிக்கு வந்து இந்த ஒரு ஸ்லிப்பர் வந்து வாங்கியிருந்தோம். இது வந்து வாக்கரு பிராண்டோடது. மெட்டீரியல் வந்து நல்லாவே இருந்தது, ரப்பர் மெட்டீரியல் தான், நல்லா சாஃப்டாக இருந்தது யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. நம்ம அமுக்கி பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே அமுங்கும், அந்தளவுக்கு சாஃப்டாக தான் இருந்தது. ஆனால் பார்க்குறக்கு ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. இந்த டைப் ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் வந்து நம்ம நல்லா யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா ரஃப்பாக போட்டு அடிச்சுக்கலாம், எதுவுமே ஆகாது. பட் வெயிலில் மட்டும் போடாமல் யூஸ் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணிவிட்டு கழட்டி வைக்கும் போது வெயிலில் வைக்காமல் இருக்கணும். வெயிலில் வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் சைஸ் சின்னதாகிடும்.
இந்த ஸ்லிப்பரோட டிசைன், கலர் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் என் சைஸில் கேட்டேன், பட் வந்து அந்த ஷாப்பில் கிடைக்கல. ஸோ இந்த செப்பல் வந்து எங்களுக்கு பிடிச்சிருந்ததுங்கிறதுக்காக வந்து வெண்பா குட்டிக்கு வாங்கியிருந்தோம் ஒரு லோக்கல் ஷாப்பில். அதோட ப்ரைஸ் வந்து 230 ருபீஸ்ன்னு நினைக்கிறேன் அந்த செப்பலை. அடுத்து ஜூடியோலேருந்து எனக்கு வந்து ஒரு ஸ்லிப்பர் வாங்கியிருந்தேன் 39 சைஸில். ஜூடியோவில் வந்து நிறைய ஸ்லிப்பர் கலெக்ஷன்ஸ் வந்து இந்த டைம் நல்லா இருந்தது. ஒரு மாதிரி ஜடப்பின்ன டைப்பில் வந்து மேலே இருக்கிற வார் வந்து கொடுத்துருந்தாங்க. ரெண்டு சைடில் இருந்து க்ராஸாக இருக்கிற மாதிரி இருந்தது. ரெண்டுமே வந்து அட்டாச் ஆகாமல் தனித்தனியாக இருந்தது. நல்ல ஒரு டார்க்கான ப்ளூயிஷ் கிரே கலரில். இதோட ப்ரைஸ் வந்து 299 ருபீஸு. இதோட மெட்டீரியலுமே வந்து ஒரு மாதிரி ரப்பர் மெட்டீரியல் தான், பட் போட்டுக்கிறதுக்கு வந்து நல்லாவே சாஃப்டாக இருந்தது. இந்த ஸ்லிப்பர் வந்துட்டு ஃப்ளாட் பாட்டம் தான், பட் வந்து கொஞ்சம் திக்கான ஃப்ளாட் பாட்டமாக இருந்தது. இந்த ஸ்லிப்பரையுமே வந்து நம்ம ரஃபுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாவே தாங்கும். மெட்டீரியல் வந்து அந்த மாதிரி இருக்கிறதுனால சுடிதார், குர்தா செட்டு, அதுக்கப்புறம் சாரீக்கு கூட இந்த செப்பல் வந்து நல்லாவே சூட் ஆகும். அடுத்து ஹஸ்பண்ட்க்கு வாங்கின ஒரு செப்பல், இதுவுமே வந்துட்டு ரஃப் யூஸ்க்கான ஸ்லிப்பர் தான். இதுவுமே வந்து அந்த ரப்பர் டைப் மெட்டீரியல் தான். ஸோ ரஃபுக்கு யூஸ் பண்ணும்போது நல்லாவே தாங்கும். ஃப்ரண்ட்டில் வந்துட்டு கொஞ்சம் அப்படி கேர்வாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கால் வெளியில் போகாமல் அப்படியே க்ரிப்பாக பிடிச்சிக்கும். வெண்பா குட்டி ஸ்லிப்பர்லேயுமே அந்த மாதிரி தான் இருந்தது. என்னோடய ஸ்லிப்பர்லேயுமே வந்து லைட்டான ஒரு கர்வ் எட்ஜ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃப்ரண்ட்டில் எட்ஜ் கொடுத்துருக்கும் போது நம்ம ஸ்லிப்பர் போட்டுக்கும் போது ஒரு மாதிரி கோஸியாக ஃபீல் ஆகும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதெல்லாம் தான் நாங்கள் வந்து வாங்கியிருந்தது இந்த டைமு. இந்த டைம் ஷாப்பிங் போனதில் எனக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, ஃபெஸ்டிவல் டைம் இப்போ எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுனால எல்லா ஷோரூம்ஸ்லேயுமே வந்து கலெக்ஷன்ஸ் வந்து ஃபுல்லாக இருந்தது. எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து சூப்பராக இருந்தது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா, ட்ரெண்ட்ஸில் ஈஸி பையில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இது வந்து கரெக்ட் டைமாக இருக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஷாப்ஸில் போய் ஷாப் பண்ணுறதுக்கு. Stay tuned. Thank you.